நாம் இப்போது சிறுதானிய உணவுகள் பற்றியும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றியும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குதிரைவாலி. வளரும் குழந்தைகளுக்கு தேவைப்படும் antioxidants, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin K, phosphorus, calcium, நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து போன்றவை குதிரைவாலி அரிசியில் அதிகமாக காணப்படுது. இதில் கோதுமையில் இருக்கிறத விட ஆறு மடங்கு நார்ச்சத்து உள்ளது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சிறுதானியங்களில் ஒன்றான குதிரைவாலியை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குதிரைவாலியில் இருக்கும் பீட்டா கரோட்டின் கண் சம்பந்தமான கோளாறுகளை வரவிடாமல் செய்கிறது. சளி இருமலுக்கு குதிரைவாலி அரிசியும் ஒரு வகையில் சிறந்த தீர்வாக இருக்கு. மேலும் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்களுக்கு இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம்னா நல்ல பலனை பார்க்க முடியும். குதிரைவாலி அரிசியில புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவுல இருக்குது. இது உடல் எடையை குறைக்கவும் கொழுப்பை குறைக்கவும் அதிகமாக பயன்படுது. அது மட்டும் இல்லை, உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் இது உதவி செய்யுது. குதிரைவாலி அரிசியை தினசரி நம்ம சாதமாக சாப்பிட்டு வந்தா ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு மெதுவாக கட்டுக்குள்ள வருது. இதனால இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் சீராக்கவும் இதய துடிப்பு நன்றாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த குதிரைவாலி அரிசி சிறுநீரை அதிகமாக பெருக்கும் சக்திக்கு இருக்கு. இதனால உடலில் உள்ள தேவையற்ற உப்புக்களை கரைக்கும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படும் புண்கள், கட்டிகளை அகற்றும் திறன் இந்த குதிரைவாலி அரிசிக்கு உள்ளது. குதிரைவாலி அரிசியில் தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்றவை இருக்கிறதுனால இதனை கஞ்சியாக நைட்டு உணவாக நாம் பயன்படுத்தினா ஆழ்ந்த உறக்கம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எலும்புகளின் வலிமைக்கு குதிரைவாலி அரிசியில சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ் போன்றவை அதிக அளவில் இருக்கு. குதிரைவாலி அரிசியை சமைக்கும்போது கால்சியம் சத்துக்கள் பாஸ்பேட்டாக மாறுது. இதனால தினசரி உணவில் குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கொள்றது எலும்பு வலிமைக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, குழந்தையின் வளர்ச்சிக்கு வளரும் குழந்தைகளுக்கு பாஸ்பரஸ், நார்ச்சத்துக்கள், புரதச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து போன்றவை குதிரைவாலி அரிசியில அதிகமாக காணப்படுது. அதனால குதிரைவாலி அரிசி வளரும் குழந்தைகளுக்கு தினசரி உணவாக நாம் சமைச்சு கொடுத்தா நல்ல பலனை பெற முடியும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசியில் இரும்பு சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் எடுத்துக்கொள்றது மூலமா நல்ல தீர்வு பெற முடியும். அதனால இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு குதிரைவாலி அரிசியை நாம தொடர்ந்து சமைச்சு தரலாம்.
சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவாக அதிக அளவு கார்போஹைட்ரேட்கள் உள்ள உணவுகளை எடுத்துக்கிறதுனால சர்க்கரை நோய் வந்து ஏற்படுது. குதிரைவாலி அரிசியை பொறுத்தவரை நார்ச்சத்துக்கள் மற்றும் புரதச்சத்துக்களை அதிக அளவில் இருக்குது. இந்த குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கொள்றது மூலமா சர்க்கரை நோய்க்கு சிறந்த ஒரு தேர்வா அமைக்கப்படுது. கோதுமையை காட்டிலும் குதிரைவாலி அரிசியில் உடலில் அதிக அளவு சர்க்கரை சேராமல் இருக்க நமக்கு உதவி செய்யுது. உடல் எடையை குறைக்க குதிரைவாலி அரிசியில் மாவுச்சத்து, புரதச்சத்து, தாது உப்புக்கள், நார்ச்சத்து போன்றவை பெருமளவில் இருக்கிறதுனால இது உடல் எடையை குறைக்கவும் கொழுப்பை கரைக்கவும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் நமக்கு உதவி செய்யுது. செரிமான பிரச்சனைக்கு தினமும் குதிரைவாலி அரிசியை உணவில் எடுத்துக்கொள்வது செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிறது. மேலும் இது உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய செரிமான கோளாறுகளை சரி செய்ய இந்த அரிசி நமக்கு ரொம்பவே உதவி செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.